இஸ்ரேல் மீது போர் தொடுக்க தயங்க மாட்டோம். துருக்கி அதிபர் தய்யிப் ஏர்டோகான் பகிரங்க எச்சரிக்கை. பாலஸ்தீனியர்கள் மீதான அநீதி தொடர்ந்தால் இஸ்ரேல் மீது போர் தொடுக்க தயங்க மாட்டோம் என துருக்கி அதிபர் தய்யிப் ஏர்டோகான் தெரிவித்துள்ளார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகளவில் இராணுவ வலிமையில் எட்டாம் இடத்தில் உள்ள நாடு துருக்கி. முஸ்லிம் நாடுகளில் பாகிஸ்தானை விட இராணுவ வலிமை மிக்க நாடு. ஈரான் கூட பதினான்காவது இடத்தில்தான் உள்ளது. நாட்டோ அமைப்பிலும் உறுப்பினராக உள்ளது துருக்கி. இஸ்ரேல் இராணுவ வலிமையில் பதினேழாவது இடத்தில் உள்ளது. இந்த நிலையில் காசா போராளி குழுக்கள், ஹிஸ்புல்லா போராளி குழு போன்ற அமைப்புடன் தான் இஸ்ரேல் மோதி வருகிறது. ஒரு சுதந்திர நாட்டுடன் தனித்து போரில் ஈடுபட்டது கிடையாது. அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளின் முழு உதவியின் பேரிலேயே தற்போது வரை போர்களை எதிர்கொண்டு வருகிறது இஸ்ரேல். இந்த நிலையில் இது பற்றி பேசிய துருக்கி அதிபர் ஏர்டோகான், துருக்கி ராணுவம் லிபியா, அஜர்பைஜான் நாடுகளுக்கு நுழைந்தது போன்று இஸ்ரேலுக்குள் நுழைவது பெரிய விஷயம் அல்ல என்றும் அதற்கான தயாரிப்பில் துருக்கி ராணுவம் இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலுக்குள் நுழைய துருக்கி ராணுவம் தயங்காது என கூறியுள்ளார். இது இஸ்ரேலின் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபித், ஏர்டோகான் மத்திய கிழக்கின் மிகப்பெரிய ஆபத்து என தெரிவித்துள்ளார். காசா மீது இஸ்ரேல் இருநூற்று தொன்னூற்றி ஏழாவது நாளாக கொடூர தாக்குதல் நடத்தி வருகிறது. இதுவரை முப்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். தொண்ணூறாயிரத்து எட்நூற்று முப்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் அறுபத்தி ஆறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஆனால் உலக நாடுகள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக அறிக்கை போர்களை மட்டுமே தொடுத்து வருகின்றன.